ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோசுவா அதிகாரம் ஒன்று இறைவசனம் ஒன்பது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். ஜெபம். எங்களை கண்ணின் மணி போல காக்கும் எங்கள் அன்பு நேசரே, இந்த ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை உணர்ந்து எதை குறித்தும் நாங்கள் அஞ்சி நடுங்காமல் துணிந்து நிற்க எங்களுக்கு தயை செய்யும் நாதா. ஆமீன்.